இவளுங்கள என்ன பண்றேன்னு பாரு. ஏய் ஏய் தூங்கு முடிஞ்சுங்களா? ஏந்திருங்கடி. ஏய் ஏந்திருங்கடி. என்னது இப்ப தூங்குனீங்களா? நைட்டு ஒன்பது மணிக்கு தூங்குனீங்க, காலைல ஒன்பது மணி ஆயிடுச்சு. எழுந்துங்கடி. ஏய் நாளைக்கு விடிஞ்சா நியூ இயர் வேற வரப்போகுது. நம்ம அம்மா அப்பா வேற பிஸியா இருக்கிறாங்க, வீடெல்லாம் கிளீன் பண்ணணும். ஏந்துங்கடி, வாங்கடி,
வந்துட்டே இருக்கேன்.
சீக்கிரமா வாங்க.
பண்ணணுமா? சரி, நம்ம வீடு தானே, நம்ம தான் கிளீன் பண்ணணும். கிளீன் பண்ணலாமே. நம்ம வீடு இது எவ்வளவு ருசியா இருக்குப்பா, எவ்வளவு ருசி வர வர அப்படியே வந்துட்டே இருக்கு.
எவ்வளவு அழுக்கா இருக்கு கதவுலாம், எவ்வளவு ஒட்டடையா இருக்கு.
எவ்வளவு சாமா, ச்சே, எல்லாத்தையும் நான் தான் கழுவணும். சோ இப்ப வேற இதெல்லாம் வேற கிளீன் பண்ணணும், இதெல்லாம் வேற எடுத்து வைக்கணும், கிளீன் பண்ணி வைக்கணுமே. எவ்வளவு டஸ்டா இருக்கு.
இவ்வளவு புக்ஸ் இருக்கு, இதெல்லாம் நம்ம தொடச்சு முடிக்கணும். உம் எல்லாம் சூப்பரா இருக்கு. சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் ஏய் ஜபசி, என்ன செய்யணும் அப்படி? இது பாரு பேப்பர்,
பேப்பரா இப்படி
இத பாரு, இத பாரு.
ஓடி வரோண்டி.
இது இந்த வருஷம் தீர்மானம் கொடுத்தது உனக்கு ஞாபகம் இல்லையா?
தீர்மானமா? ஆ, நம்ம வருஷத்தோட முதல் நாள் நம்ம தீர்மானம் எடுத்தோமே, அந்த பேப்பர் டி.
இப்ப தெரியுதாடி?
அப்படியா? புடி புடி. சரோனா ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ண வேணுமா? அடிச்சுக்கோடி.
பண்ணல பண்ணல பண்ணல.
ஜபரசி ஒரு மணி நேரம் பைபிள் படிக்க வேணுமா?
அச்சுக்கோடி பண்ணல பண்ணல பண்ணல.
இனியா ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் பெக்கருக்கு சாப்பாடு கொடுக்கணுமா?
பண்ணல பண்ணல பண்ணல.
சரி உருங்கடி, நம்ம யாருமே பண்ணல. இதான் வருஷத்தோட கடைசி நாள், இன்னைக்காச்சும் பண்ணி முடிச்சிருவோங்கடி. வாங்கடி போலாம்.
சத்தி ஜெபம் பண்ணலாம், அப்பதான் ரொம்ப டிஸ்டர்பா கொடுக்க மாட்டாங்க. சே, இப்போ வந்து ஜெபம் பண்ண போறோம். எப்படி ஜெபம் பண்ணலாம்? நின்றுட்டு ஜெபம் பண்ணலாமா, இல்ல உக்காந்துட்டு ஜெபம் பண்ணலாமா, இல்ல முட்டி போட்டு ஜெபம், சே முட்டி போட்டு ஜெபம் பண்ணலாம். ஏசு ஏசப்பா கிட்ட என்ன கேட்கலாம்? ஏசப்பா பெரியவர், ஏசப்பா கிட்ட பெருசாதான் கேட்கணும். என்ன ஜெபம் பண்ணலாம்? சார் எதுவும் வேணாம் ஏசப்பா, ஒரே ஒரு காரு, அதுவும் ஒரு ஆடி கார், பெரிய விலை வந்த கார்லாம் நான் கேட்கிறேன். ஒரே ஒரு ஆடி கார் தான் கேட்கிறேன். ஆடி கார் இல்லைன்னா கூட பரவாயில்ல ஏசப்பா, ஒரு பென்ஸ் கார் கொடுங்க. ஒரு பென்ஸ் கார் இல்லைன்னா கூட பரவாயில்ல ஏசப்பா, ஒரு பிஎம்டபிள்யூ கொடுங்க. பிஎம்டபிள்யூ இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு ஜாக்ஸ்வார் கொடுங்க ஆண்டவரே. ஏசப்பா எனக்கு ஒரே ஒரு கார் கொடுங்க ஏசப்பா. ஏன்னா ஏசப்பா, இந்த பக்கத்து வீட்டுக்காரி சர்ச்சுக்கு வீட்டு முன்னாடி கட்டை அடிச்சுட்டு ஓட்டுறா. அது மாதிரி நானும் ஒரு கார் வாங்கி அவ வீட்டுக்கு முன்னாடி கட்டை அடிச்சுட்டு வரணும். ஒரே ஒரு கட்டை அடிக்கணும்.
உங்க உங்களோட நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன் ஆண்டவரே. அதுக்கு அடுத்தது என்ன ஜெபம் பண்ணலாம்? ஆ புடவை ஏசப்பா எனக்கு ரொம்ப வேணாம் ஏசப்பா. ஒரு நாளைக்கு ஒரு புடவை, ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஏசப்பா, அதுல முந்நூறு புடவை கொடுங்க ஏசப்பா, அது போதும் ஏசப்பா. ஏசப்பா எனக்கு வந்து வெறும் சில்க் காட்டனா தராதீங்க ஆண்டவரே, வெறும் புடவை மட்டும் தந்துடாதீங்க. ஒரு சில்க் காட்டன் கொஞ்சம், எம்ப்ராய்டிங் கொஞ்சம், கொஞ்சம் ஜிமிக்கி போட ஆண்டவரே ஏசப்பா. இல்லைன்னா ஒரு ஜிகு ஜிகுன்னு ஸ்டோன்லாம் வச்சிருக்கோமே அந்த மாதிரி ஒரு புடவை கொடுங்க ஆண்டவரே ஏசப்பா. சுத்தம் வகை வகையான புடவை கொடுங்க ஆண்டவரே. ஏசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஆமென். ஏசப்பா ஜெபிச்சாச்சு. நாளைக்கு வேற கார் வரப்போகுது, அதுக்கப்புறம் சேலைலாம் வரப்போகுது. எப்படியோ இன்னைக்கு வேற நம்ம ஜெபிச்சுதான் அது போதும் நம்மளுக்கு.
ஐயோ என்ன ஆயிடுச்சு, பைபிள் தேடி பார்த்துட்டேனே, காணவே காணுமே. என்னோட தீர்மானம் வேற பைபிள் வேற படிக்கிறதுக்கு. சரி இங்க இருக்கான்னு பார்ப்போம். உம், எங்க இருக்கும்? இது என்னது? சமையல் செய்வது எப்படியா? உம் நண்டு குழம்பு செய்வது எப்படியா? இதெல்லாம் பழைய பழைய நம்ம புதுசா ஏதாவது பார்ப்போம். கலகுஜா கலகுஜாவா? ஐயோ இதெல்லாம் நம்ம பாக்கிறதுக்கு வரல, பைபிள் முதல்ல தேடுவோம். உம் எங்க போயிருக்கோம் பைபிள்? இது என்னது? ஆஹ் முகத்தை வெள்ளைப்படுத்துவது எப்படி? பப்பாளி பழத்தோலை முகத்தில் போட்டால் சூரியனை போல பளபளன்னு ஆயிடுமா? ஓகே, இதெல்லாம் ட்ரை பண்ணிடலாம். எங்க போயிருக்கோம் பைபிள்? ஆஹ் அங்க என்னமோ தெரியுதே, இதோ இருக்கு பைபிள். ம் அட பாவீங்களா, இது என்ன இப்படி கொட்டுது? ஓ, நம்மளோட பைபிள் எலிக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஆயிடுச்சு போகுது. சரி, இதை வச்சே நம்ம படிப்போம். ம் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தார். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என் புல்லுள்ள இடங்களில் அமைந்து தண்ணீரண்டங்களை கொண்டு போய் விடுகிறார். அவர் கொண்டு போய் விடுகிறார். அவர் கொண்டு போய் விடுகிறார். கொண்டு போய். ஹலோ, யாரு?
அம்மா சுப்பிரமணி பேசுறேம்மா.
எந்த சுப்பிரமணியா?
திருநெல்வேலி திருநெல்வேலி சுப்பிரமணி.
யோ, ராங் நம்பரியா? வைங்க. ச்சே, அந்த நேரத்துல போன் பண்ணி இது பண்ணுறான். என்னது டைம் பத்து மணியா? நம்ம எட்டு மணிக்கு உக்காந்தா பத்து மணி ஆயிடுச்சு. ஒரு அதிகாரம் தான் படிச்சிருக்கிறோம். ஐயோ, இப்பயாச்சும் படிக்கணும். ம் ஆஹ் இப்பதான் ஞாபகம் வருது, துணி வேற ஊற வச்சிருக்கோம், வெயில் வேற அடிக்கிற மாதிரி இருக்கு, மழை நாளைக்கு கன்ஃபார்ம் வரும் போல இருக்குது. இப்பயே துவைச்சு முடிச்சிடலாம். நாலு மணிக்கு வந்து பைபிளை படிச்சுக்கலாம். வச்சுக்கலாம்.
ஐயோ, மழை வருதுன்னு நினச்சோம். ஷாப்பிங் வேறு போக வேண்டியது இருக்குது. என்ன பண்ணுறது? சரி, ஷாப்பிங் போய் அஞ்சு நிமிஷத்தில் புடவை எடுத்துட்டு வந்துட வேண்டியதான்.
ஐயோ வா, முதுகுலாம் வலிக்குதே. ம் அஞ்சு நிமிஷத்துல போய் ஒரு புடவை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் ஆச்சு, பத்து மணி ஆச்சு. அதுவும் ஒரே ஒரு சாரி தான் எடுத்திருக்கேன். சரி, இப்போ வாச்சும் பைபிள் படிப்போம். ஐயோ, கண்ணு தட்டுதே, தூக்கமா வருது. சரி விடு, இந்த வருஷம் நிறைவேற்றலைன்னா என்ன, அடுத்த வருஷம் பார்த்துப்போம். இப்ப தூங்குவோம்.
வேற பெகர்ஸ்க்கு வேற சாப்பாடு வேற கொடுக்கணும். என்ன சாப்பாடு கொடுக்கலாம்? சரணா இங்க வாயே. என்னடி இன்னைக்கு வேற நான் வேற பெகர்ஸ்க்கு வேற சாப்பாடு கொடுக்க போறேன். என்ன சாப்பாடு கொடுக்கலாம்? ஃப்ரைட் ரைஸ் தான். ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். ஃப்ரைட் ரைஸா? ஃப்ரைட் ரைஸ்ல நம்ம சாப்பிடுற சாப்பாடு, அதை போய் பெகர்ஸ்க்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பைத்தியம். ஜபரிசி, இன்னைக்கு நான் பெகர்ஸ்க்கு சாப்பாடு கொடுக்க போறேன். என்ன சாப்பாடு கொடுக்கலாம்?
ஆஹ் பிரியாணி கொடுக்கலாம், அதுக்கு நானும் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
பிரியாணியா? பிரியாணிலாம் நம்ம சாப்பிடுற பணக்காரங்க ஃபுட்டு, அதெல்லாம் சாப்பிடவே கூடாது பெகர்ஸ். இது அதுக்கு மேல ஒரு பைத்தியம். என்ன என்ன சாப்பாடு செய்யலாம்? ஆ, பழைய கஞ்சி. பழைய கஞ்சியை வந்து அப்படியே நம்ம தயிர் சாதமா செஞ்சிடலாம். Super idea. ஜபரிசி, நான் தயிர் சாதம் செய்ய போறேன்.
என்னடி? என்னது தயிர் சாதமா? பொடி கண்டுபிடிச்சினாரு.
அதுதான் அதுதான் பெக்கர்ஸுக்கெல்லாம் உணவே. நம்ம போய் செய்யலாம். எப்படியோ செஞ்சு முடிச்சாச்சு. இப்ப பெக்கர்ஸ் வந்து சாப்பாடு பட்டுலாம். சரி வராங்களான்னு பாப்போம். ஆ வாங்க வாங்க, இங்க உட்காருங்க. ஐயா வாங்க வாங்க, அது ஒரு டைல்ஸ் இங்க ஐயா அங்க உட்காருங்க. ஐயா வாங்க, அங்க நீங்க எங்க பப்பி இருக்காங்க, டிசீசஸ் வந்துருங்க. ஆ ஐயா என் கை நீங்க வேற டிசீசஸ், எனக்கு வேற டிசீசஸ் வந்துருக்கு. நல்லா சாப்பிடுங்க. இதுல ஒரு டப்பா நெய் போட்டுங்க, நல்லா நிறைய சாப்பிடுங்க.
என்னடி இந்த நெய் பாட்டில ஊத்தாம வச்சிருக்க?
நீ வாய் மூடுறீங்க, மாட்டை வாங்காதீங்க. ஆ நல்லா சாப்பிடுங்க. இதுல நிறைய நெய் போட்டுருங்க, நல்லா சாப்பிடுங்க.
இல்லைங்க இல்ல.
இது வேற உப்பு வேற வேணுமாங்க. இல்ல உப்பு இல்லம்மா, நீங்க நீங்க சாப்பிட்டு கிளம்புமா சீக்கிரமா.
இருக்கா?
ஊறுகாவா? ஊறுகாவோ ஊறுகாவோ ஒண்ணுமே இல்லை, நீங்க அப்படியே சாப்பிடுங்க. பெக்கர்ஸ்க்கு சாப்பாடு கொடுக்கறதுக்குள்ள நம்மளுக்கு போதும் போதும். நான் அடுத்த வருஷம் இது மாதிரி நான் தீர்மானமே எடுக்க மாட்டேன்பா. சீப்பா.
என்ன பண்றாங்க இவங்க? பைபிள் படிக்கிறாங்களா? நானும் வந்ததுல இருந்து பார்த்துன்னு ஒரு மணி நேரமா படிச்சுன்னுக்குறாங்க இவங்க. உம் நம்மளுக்கு ஒரு அதிகாரம் படிச்சாலே தூக்கம் வந்துடுது. ஆனா இவங்க ஒரு மணி நேரமா படிக்கிறாங்களே. உம் ஏய் என்னடி, நானும் இந்த ஒரு மணி நேரமா பார்த்துன்னு இருக்கிறேன், நீ பாட்டு பைபிள் படிச்சுட்டு இருக்க. என்னால ஒரு வசனம் படிச்சாலே எனக்கு தூக்கம் வந்துருது.
பைபிளை கதை புக்கு மாதிரி படிப்பது அது ஜீவனுள்ள வார்த்தை. பைபிளை படிக்கும் போது இயேசுப்பா நம்மளோட பேசுறாரு என்று உணர்வோட படிக்கணும்.
அப்படியா? பைபிள் படிக்கும் போது ஏசப்பா நம்ம கூட பேசுவாரா?
நீ அப்படி படிச்சு பாரு. நீ ஒரு மணி நேரம் இல்லை பத்து மணி நேரம் கூட படிச்சு பார்க்கலாம்.
இனிமே நான் அந்த மாதிரி படிக்கிறேன்டி.
ஹாய், எப்படி இருக்கிற? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நீ சொன்ன மாதிரியே நான் பைபிள் படிச்சேன். எனக்கு தூக்கமும் வரல. அதே மாதிரி ஏசப்பா என் கூட பேசினா. ரொம்ப thanks D.
ஏய் சீச்சி, என்ன பண்ற? உங்க புண்ணை தொடாத, டிசீஸ் வரும்.
இதையே அருவருப்புன்னு சொல்றீங்களே, வானத்தையும் பூமியும் படைத்த ஏசப்பா குஷ்ட நோயாளரை தொட்டே சுகமாக்கினார். அவருக்கு அருவருப்பா இல்ல? இதே வியாதி உங்களுக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமா,
அதான் பைபிள்ல போட்டிருக்குது, தன்னை தானே நேசிப்பது போல பிறரையும் நேசிக்கணும்.
அப்படியா? இப்பதாண்டி எனக்கு புத்தி வந்திருக்கு. கூட நானும் க்ளீன் பண்றேன்.
ஏசப்பா, இந்த நாடெல்லாம் அழியுது ஏசப்பா, வாலிபர்லாம் அழியுறாங்க ஏசப்பா. ஏசப்பா, இந்த நாடு அழியுது ஏசப்பா.
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. என்ன நீ தேசத்துக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்க? இதெல்லாம் ஒரு ஜபமே இல்ல. ஏய், நம்மளுக்காக ஜெபி நீ. நம்மளுக்கு தேவையானது காரு, பங்களா, டிவி, ஏசி அதெல்லாம். நீ என்னடானா தேசத்துக்கு ஜெபம் பண்ணிட்டு இருக்க?
நமக்காக ஜெபம் பண்ணது ஜபமே இல்லடி.
ஏய் என்னடி சொல்ற? இவ்வளவு நாளா நான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படி ஜெபம் பண்ணக்கூடாது. வசனம் சொல்லுது, முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், பின்பு இவையெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும்.
அப்படியா? அப்போ நான் இவ்வளவு நாள் தப்பா ஜெபம் பண்ணிட்டு இருக்கேனா?
ஆமா, நம்ம மக்க மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நம்ம தேவைகளையும் சந்திக்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, ஏசப்பா பூமியில தமக்காக வாழல, நமக்காக வாழ்ந்தார். அதுக்காக நாமும் நமக்காக வாழாம கடவுளுக்காக வாழணும்.
ஏய், இவ்வளவு நாள் நானும் அது தெரியாம இருந்துட்டேன்டி. இனிமேலும் நானும் உண்மை உன்ன மாதிரி உண்மையா ஜெபம் பண்ண போறேன்டி. Thanks D.